நல்ல இயற்கையாகவே வந்து அவங்களுக்கு ரொம்ப சுருங்கி இருக்கும். சுருங்கி இருந்தது அப்படின்னா காற்று வந்து ஃப்ரீயாக வந்து உள்ள ஃப்ளோ ஆயிட்டு வராது. அதனால தான் வந்து ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு வந்து மூச்சு உள்ளே இழுக்கும் போதும் வெளிவிடும் போதும் அவங்களுக்கு அந்த வீசிங் சவுண்ட் வந்து அவங்களுக்கு வருது. அந்த சளி வந்து ரொம்ப இறுகி போன மாதிரி இருக்கும். அது எவ்வளவுதான் அவங்க இருமுனாலும் அந்த சளி வந்து வெளியேறாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருமி இருமி ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நர்வஸ் ஆஸ்மா அந்த மாதிரிலாம் இருக்கும். அதெல்லாம் வந்து அவங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கதான் செய்யும். அதே மாதிரி ஃபுட் அலர்ஜினால ஏற்படக்கூடிய ஆஸ்மா எல்லாமே வந்து அவங்களுக்கு பெர்மனண்ட்டாக கொஞ்சம் என்ன சீசன்னாலும் அவங்களுக்கு வந்து இருக்கதான் செய்யும். ஸோ என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸ் அதை வந்து ரிலேட் பண்ணி ஒரு ஆஸ்மா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து சீசனலாக வின்டர் சீசனில் அந்த டைம் வந்து அவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். ஒரு சில பேர்த்துக்கு வின்டர் சீசனில் மட்டும் வரும், அதுக்கப்புறம் வந்து மற்ற எந்த சீசன்லையும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து நம்மளுக்கு சீசன் சீசன் நம்மளுக்கு வர்றதும் தவிர அது வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு சில பேர்த்துக்குலாம் இருக்க ஆரம்பிக்குது. தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட வந்து அவங்க டெரிஃபிலின் அந்த மாதிரி இன்ஹேலர்ஸ் அந்த மாதிரிலாம் எடுக்காம இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கு எல்லாருமே எல்லாத்துக்குமே வந்து என்ன பண் என்ன இருக்கும் அப்படின்னா நுரையீரல்ல வந்து நம்மளுக்கு சுவாச மண்டலம் தான் நம்மளுக்கு வந்து நுரையீரல் தான் நம்மளுக்கு சுவாசத்தை வந்து நம்மளுக்கு உள்ளே எடுத்து சென்று போகுது. ஸோ அப்போ அந்த இதுல வந்து லட்சக்கணக்கான காற்றறைகள் வந்து உள்ளே இருக்கும். அது எல்லாமே என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நல்ல இயற்கையாகவே வந்து அவங்களுக்கு ரொம்ப சுருங்கி இருக்கும். சுருங்கி இருந்தது அப்படின்னா காற்று வந்து ஃப்ரீயாக வந்து உள்ள ஃப்ளோ ஆயிட்டு வராது. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ரொம்ப கன்ஸ்ட்ரிக்ஷனாக இருக்கும், செஸ்ட் டைட்னஸாக இருக்கும், ரொம்ப இறுக்கி பிடிச்ச மாதிரி இருக்கும், மார்பு எல்லாமே இறுக்கி பிடிச்ச மாதிரி அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்க ஆரம்பிக்கும். அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அந்த மூச்சு வந்து குழாய், மூச்சு குழாய்ன்னு சொல்லி ரெண்டு லங்ஸ்குள்ளேயும் வந்து பாஸ் ஆகும். அந்த மூச்சு குழாயும் வந்து சுருங்கி காணப்படும். அதை வந்து சுத்தி இருக்க மசில்ஸ், அதை வந்து ஹோல்டு பண்ணியிருக்க மசில்ஸ், அந்த மூச்சு குழாய் வந்து ஒரு ஸ்ட்ரைட்டா வந்து அது நம்மளுடைய பொசிஷன்ல வந்து நிக்கிது அப்படின்னா அதை சுத்தி வந்து மசில்ஸ், டிஷ்யூஸ், லிகமெண்ட்ஸ் அதெல்லாமே வந்து நம்மளுக்கு அந்த இதை வந்து ஹோல்டு பண்ணியிருக்கும். ஸோ அந்த இதுவும் வந்து இருக்க ஆரம்பிச்சிரும். இது வந்து பிராங்கோஸ்பாசம்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து சேர்த்து இருக்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா மூச்சு குழாய் வந்து இர்ரெகுலர் ஷேப்ல நல்லா சுருங்கி காணப்படும். அப்படி சுருங்கி இருப்போ நம்மளுக்கு வந்து ரத்த அந்த நம்மளுக்கு வந்து அந்த சுவாச ஓட்டம் வந்து நம்மளுக்கு சரியில்லாம இருக்கும். அதனால தான் வந்து ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு வந்து மூச்சு உள்ள இழுக்கும் போதும் வெளிவிடும் போதும் அவங்களுக்கு அந்த வீசிங் சவுண்ட் வந்து அவங்களுக்கு வருது. ஸோ அந்த இழப்பு மாதிரி வருது. மூச்சு வந்து இழுக்கும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க இழுப்பாங்க. ஸோ இப்படி ஸ்ட்ரக்சர் வந்து இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சளி வந்து உள்ள செக்ரீட் ஆக ஆரம்பிக்கும். அந்த சளி வந்து ரொம்ப இறுகி போன மாதிரி இருக்கும். அது எவ்வளவுதான் அவங்க இருமுனாலும் அந்த சளி வந்து வெளியேறாது. ரொம்ப கஷ்டப்பட்டு இருமி இருமி வெளியெடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சோண்டா வந்து சளி வெளியே வரும். ஆனால் ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக இருக்க கட்டி இருக்கும். மீதி சளியும் வந்து நம்மளுக்கு கோர்த்து கொண்டுருச்சு அப்படின்னா நம்மளால மூச்சே வந்து விட முடியாது. இது வந்து நைட் டைம் தான் வந்து ஜாஸ்தி இருக்க ஆரம்பிக்கும். நைட் டைம் வந்து நார்மலாகவே குளிர்ச்சி இருக்கிறதுனால நைட் டைம் வந்து ஜாஸ்தி அக்ரவேட் ஆக ஆரம்பிக்கும். வெயில் படுறப்போ கொஞ்சம் மைல்டாக இருக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஆஸ்மா வந்து தொடர்ச்சியாக வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே வர ஆரம்பிக்கும். இந்த ஆஸ்மா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம அலட்சியப்படுத்தி விட்டுட்டோம் அப்படின்னா இது வந்து பின்னாடி வந்து ஒரு க்ரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் லங் டிசார்டர்ஸோ இல்லை டிபியோ இல்லை இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே அந்த சளி வந்து இருந்துகிட்டே இருந்துச்சு, நாளுக்கு நாள் இருந்துகிட்டே இருந்துச்சு, இந்த பாக்டீரியல் வைரல் இன்ஃபெக்ஷன்லாம் உள்ளே நம்ம லங்ஸ்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனைகள் வந்து இருக்க இருக்க நம்ம ஒரு சிக்ஸ்டி செவன்ட்டி தாண்டும் போது தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஜாஸ்தி பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு உண்டு பண்ணிவிடும். ஒரு சில பேர்த்துக்கு இப்பெல்லாம் வந்து ஆஸ்மா பிரச்சனைகள்னால இன்ஹேலர்ஸ் வந்து தொடர்ச்சியாக எடுக்கிறதுனால அவங்களுக்கு வந்து நரம்பு தளர்ச்சி அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே போக ஆரம்பிக்குது. ஸோ நார்மலாக வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டு உள்ள ப்ரொடியூஸ் ஆகிட்டு இருக்க அந்த மியூக்கஸ் அந்த சளியை வந்து நம்ம வெளியேற்றுற மாதிரி நம்ம மெடிசன்ஸ் கொடுத்துட்டு நல்லா மோஷன் நல்லா ஃப்ரீ பண்ணுற மாதிரி நல்ல மெடிசன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டைஜஷனையும் நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த ஆஸ்மா பிரச்சனை வந்து சரியாக ஆரம்பிச்சிரும்.
என் பேர் மஞ்சுளா, அறுபத்தி மூணு வயசு ஆகுது. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு வீசிங்லாம் ரொம்ப இருந்தது. ரெண்டு வேளை பப்பு அடிப்பேன். ரொம்ப மருந்து மாத்திரைலாம் சாப்பிட்டுன்னு இருந்தேன். வீசிங் பதினஞ்சு வருஷமாக இருக்குது. போன மாதம் சுகர் வந்து இரநூத்தி பதிமூணு இருந்தது. இந்த மாதம் சுகர் வந்து நூற்றி எழுபத்தி எட்டு இருந்தது. சாப்பிட்டதுக்கப்புறம் அதுவும் குறைஞ்சிருக்குது.
நல்லா குறைஞ்சிருச்சு சுகர்.
குறைஞ்சிதான் இருக்குல்ல.
முதல்ல இருமிட்டு கிடந்தீங்க நல்லா
இருமிலே இருமிலே இருப்பேன், பேசவே முடியாது, மூச்சு வாங்கிட்டு இருப்பேன்.
இல்லை, அது இருமலே இல்லைம்மா. மூச்சு
மூச்சு வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆமாம், இப்போ பரவாயில்ல.
அது அது எப்படி இருக்கு இப்போ?
இப்போ நல்லா பேசுகிறேன்ல, நல்லா பேசுகிறேன்.
பரவாயில்ல. ஆமா,
இருமலே இல்லைம்மா. அதுதான் அதிகமாக இருமின்னு இருப்பாங்க.
இருமல் இல்லை.
இருமிலே தான் இருப்பேன். இப்போ இருமல் இல்லை, இருமல் இருமல் வந்து சளி வருது.
இருமினே இருப்பா, இருமல் இல்லை. சரி வரும்.
அப்ப சளி நல்லா வெளியே வந்துருச்சுன்னா சரியா போயிடும்.
அப்படிங்களா? சரி. மலச்சிக்கல் இருந்தது, அதுவும் பரவாயில்ல. முட்டி வலி இருந்தது, அதுவும் பரவாயில்ல, நல்லா இருந்தது. இப்போ இங்கே ஒரு மாதமாக வந்து மருந்து சாப்பிட்றேன், எல்லாமே நல்லா இருக்குது. உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எந்த குறையுமே இல்லை, நல்லா இருக்குது.
என்னோடய பேர் செல்வகுமார், வயசு வந்து ஃபார்ட்டி எயிட். நான் வந்து ரெட்ஹில்ஸில் இருக்கிறேன். எனக்கு வந்து ஃபிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது. அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எடுத்துருந்தேன். அதில் எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வயிறு எல்லாமே வந்து ரொம்ப புண்ணாகி மோஷன் வந்து லிக்யூட் மாதிரி அப்படியே போய்கிட்டே இருக்கும். என்ன சாப்பிட்டாலும் உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகுது. எது சாப்பிட்டாலும் உடனே வித்தின் ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே நான் மோஷன் போய் ஆகணும். அதனால் நான் வந்து வீட்டை விட்டு வெளியில் எங்கேயுமே போகிறது கிடையாது. வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுக்கிறது கிடையாது. வீட்டில் சாப்பிட்டாலும் உடனே உடனே போகணும். ஒரு நாளைக்கு எப்படி தான் ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ். இந்த பிரச்சனை ஆரம்பித்ததுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை. இந்த ஃபிட்ஸு இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுன்ட்டாங்க. நான் அப்போதுலேருந்து தான் வேறு ஜாப் ஒர்க் பண்ணேன். முதல்ல வந்து ஃபிட்ஸ் இருக்கும்போது நைட்டு படுத்துட்டு காலையிலே எழுந்திரிச்சா உடனே உட்கார முடியாது, தலை அப்படியே சுற்றும். திரும்ப படுக்கிறது கொஞ்ச நேரம் கொஞ்சமாக தான் நான் இதுவாகி எழுந்திரிப்பேன்.
இந்த பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் ப்ராப்ளம் இருந்தது. அவங்களுக்கு சாப்பிட்டோன்னே சாப்பிட்டோன்னே அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் மூலிகை மருந்துகள் எடுத்தாலே நம்மளுக்கு சரியாயிடும்.
மேடம்கிட்ட வந்து ஒன் மந்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்து இப்போ நார்மலாக இருக்கிறேன். டூ வீலர் கம்பல்சரி ஓட்டுறேன். வெளியில் டிஃபன் எடுத்துகிட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன். எந்த ப்ராப்ளமும் இல்லை, நல்லா இருக்கேன். நான் வேலைக்கும் போயிருக்கேன்.
நான் திருவள்ளூர் கோவர்தன் பேசுகிறேன். எனக்கு வீசிங் இருந்தது. ஒம்பது வருஷமாக வீசிங் பல்வேறு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றேன். ஒரு நாளைக்கு மூன்று இன்ஹேலர் வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன். தற்போது வரை குணமாகவில்லை. தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து. இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு முறை தான் இன்ஹேலர் எடுத்தேன். இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்த பிற்பாடு மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு தோன்றுகின்றது.
என் பேர் கலைச்செல்வி. நான் பெங்களூர்லேருந்து வரேன். எனக்கு மோர் தென் டூ இயர்ஸாக வீசிங் இருந்தது, காஃப் இருந்தது. இங்கே வந்து ஒன் மந்த்து தான் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தில் அந்த டேப்லெட் எடுத்த பிறகு எனக்கு காஃப் இந்த சுத்தமாகவே இல்லை, கிளியராக ஃபுல் கிளியர் ஆகிட்டு இருக்குது. வீசிங் குறைஞ்சிருக்கு, வீசிங் இல்லை எனக்கு சுத்தமாக. இப்போது இன்னலர் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ அது கூட யூஸ் பண்ணுறது இல்லை நான் இங்கே வந்த பிறகு. ஸோ நான் இங்கே அகெயின் நான் ட்ரீட்மெண்ட்டுக்காக யாருன்னா வந்தால் கூட ரெஃபர் பண்ணுவாங்க இங்கே.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள் ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள் நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru Tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.